bjp தான் தவெகவை வழிநடத்துது அப்படிங்கிறத என்னை போல நிறைய பேர் சொல்றாங்க.
யார் வந்து அரசியல் தூங்கினாலும் அவங்கள ஏன் வந்து பாஜகவுடைய பி டீமாகவே பார்க்கப்படுது?
ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் ஒரு வேலையை செய்யறாங்க. என்ன பண்றாங்கன்னா, பர்தா போட்டு ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு, அது யாரு, அந்த கட்சியில என்ன பொறுப்புல இருக்கு,
வைக்க வச்சாலும் பேச்சு, வைக்காட்டாலும் பேச்சுன்னா.
இல்ல சொல்றேன். இவர் மற்ற தமிழ்நாட்டுல எத்தனையோ சமூக ரீதியான தலைவர்கள் இருக்காங்க, ஏன் அவங்க பக்கம்லாம் அவங்க திரும்பல?
ம்
ஏன் இத்தனை
இல்ல, பெரியாரை விட இங்க நம்ம யாரையும் வந்து பார்க்கணுமா?
நீங்க
இல்ல அம்பேத்கரை விட இங்க
முஸ்லீம்களுக்கும் மிக நீண்ட ஒரு வரலாறு இருக்கு தெரியுமா உங்களுக்கு?
இல்ல, நீங்க அதை புகழும் போது இன்னைக்கு விஜய் இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, பக்கத்துல ஒரு பெண்ணை வைக்கும்போது என்ன செயல்பாடு?
எது அதுக்கு முன்னாடி உள்ள உங்க செயல்பாடெல்லாம் சந்தேகமா இருக்கே.
இவ்வளவு இது பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் அவரை நம்ம வந்து பாஜகவுடைய T B team B team அப்படிங்கும்போது அது எந்த மனநிலைக்கு அவரை தள்ளும்?
எந்த மனநிலைக்கு தள்ளும் அப்படின்னா, இது சரிந்து போன பொருளாதாரத்தை நிப்பாட்டுவாரு, வேலைவாய்ப்பை தூக்கி நிப்பாட்டுவாரு, ஜிடிபியில் உயர்த்திடுவாரு. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் அவருக்கு முதல்ல புரியுமானே தெரியல.
Matru Kural நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்முடைய அரங்கிற்கு வந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம்.
வணக்கம்.
ராஜ்மோகன், தவெகவுடைய ராஜ்மோகன் அவர்கள் ஒரு செய்தியாளர் சந்திப்புல கொள்கை எதிரியாக இருக்கக்கூடிய பாஜகவோடு நாங்கள் எப்படி கூட்டணி வைப்போம், நீங்க மீண்டும் மீண்டும் இந்த கொஸ்டினை எழுப்புறீங்க அப்படிங்கிற மாதிரியும், ஒருபோதும் நாங்கள் வந்து எங்களுடைய கொள்கை எதிரியான பாஜகவோடும் எங்களுடைய அரசியல் அதாவது கட்சியின் எதிரியான திமுகவோடும் நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோம், இதை தாண்டி வரக்கூடியவர்களோடு நாங்கள் கூட்டணி வைப்போம். ஆனால் நீங்கள் கொள்கை எதிரியான பாஜகவோடு தவெக கூட்டணி கூட்டணின்னு மாறி மாறி ஏன் பேசுறீங்க? நான் கொடு விளக்கம் கொடுத்துட்டேன், எங்களுடைய ஐடி விங்க நிர்மல்குமார் கொடுத்துட்டாரு, ஆதவ் அர்ஜுனா அவர்கள் கொடுத்துட்டாரு, ஆனால் மீண்டும் மீண்டும் நீங்கள் ஏன் அந்த ஒரு வார்த்தையை பயன்படுத்திக்கிட்டே இருக்கிறீங்கன்ற ஒரு கேள்வியும் எழுப்பி நாங்கள் வந்து கூட்டணி வைக்க மாட்டோம் அப்படிங்கிறத தெளிவாக நேற்று பேசியிருக்கிறார். உங்களுடைய பார்வையில் அந்த பேச்சை எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, தொடர்ந்து பாஜக தலைவர்கள் வந்து நீங்கள் வந்து அதிமுக பாஜக கூட்டணி தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு வரணும், விஜய் வரணும்னு நயினார் நாகேந்திரன் பேசுகிறாரு, அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன் பேசுகிறார், போனெல்லாம் பேசிட்டு இருக்காங்க வாங்க வாங்க. ஒரு கட்சியினுடைய தலைவராக இருக்கிறவர், அடிக்கடி அறிக்கை விடக்கூடியவர், அறிக்கையின் நாயகனாக இருக்கிறவர், பனையூர் பண்ணையாராக இருக்கிறவர், ஏன் அதை பற்றியே பாய் பாய் பேச மாட்டேங்கிறாரு? கூப்பிடுறது ஒரு கட்சியினுடைய தேசிய கட்சியினுடைய மாநில தலைவர் கூப்பிடுறாரு. நீங்களும் தலைவர் தானே, நீங்கள் பேசணுமா இல்லையா?
ம்
அந்த எதுக்கு தான் அறிக்கை விடுறீங்கல்ல, எங்கேருந்து வராருன்னு தெரியாது, அறிக்கை மட்டும் வந்துக்கிட்டே இருக்கு, ஆளுக்கான அறிக்கை மட்டும் வருது. அப்படி இருக்கக்கூடிய தலைவர் ஒரு அறிக்கை கொடுங்க உங்கள் பேரில், இல்லை ஒரு வீடியோ போடுங்க.
எந்த கூட்டணியிலும் என்னைய என்னை தர்ம சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க, நான் வரமாட்டேன் அப்படின்னு ஏன் உறுதியாக சொல்ல மாட்டேங்கிறீங்க? இங்கே தான் சந்தேகமே வருது.
ம்
ராஜ்குமார் ராஜ ராஜ்மோகன் பேசுறாரு, நிர்மல்குமார் பேசுறாரு.
இல்ல, எல்லாருமே ஒரே கோர்ட்ல நாங்க கூட்டணி வைக்க மாட்டோம்னு தானே சொல்றாங்க.
ஆனால் அவங்க தலைவர்
அது தலைமையை மீறி அவங்க பேச முடியாது இல்லையா?
தலைமை பேசினா என்னன்னு தான் கேட்குறோம்.
ம்
தலைமை மீறிலாம் பேச வேண்டாம். அங்கே தலைமை நாலு பேர் தான், அவர் இருந்து மீறி பேசுறாங்க.
சரி.
இவர் பேச இவர் பேச வேண்டியதானே. அவரு எல்லாத்துக்கும் அறிக்கை திமுக திட்டத்துக்கு மட்டும் பக்கம் பக்கமா போகுது அறிக்கை விடுறீங்கல்ல.
ஆனா ஒரு அறிக்கை பார்த்தீங்கன்னா, இப்ப அதிமுகவோட பாஜக கூட்டணி வச்ச அன்னைக்கு திரு விஜய் அவர்களோட ஒரு அறிக்கை விடுறாரு, கள்ளத்தனமாக திமுகவோடும் அதே போல தனது பங்காளி பழைய பங்காளி அதிமுகவோடும் அவங்க கூட்டணி வச்சிருக்காங்க, ஒரு காரசாரமா விட்டுருக்காரு. அதை நம்ம அண்டர்லைன் பண்ணாலுமே அந்த இந்த இப்ப நீங்க கொஸ்டினுக்கு அந்த அதையே நம்ம ஆன்சராகவே எடுத்துக்கலாமே.
அதாவது bjp தான் தவெகவை வழிநடத்துது அப்படிங்கிறத என்னை போல நிறைய பேர் சொல்றாங்க.
ம்
சந்தேகமும் வலுவா இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, நீங்க நேரடியாக பாஜகவை விமர்சனம் பண்றது கிடையாது.
இதே ஒரு ஐந்து வருடம் ஆறு வருடத்துக்கு முன்னாடி திரு கமலஹாசன் அவர்களை bjp நாக்பூர் தான் இயக்குது, அவருடைய நூலை வந்து நாக்பூருடைய கை தான் பிடிச்சிருக்குன்னு சொன்ன இதே ஆட்கள் இன்னைக்கு வந்து மாநிலங்களவை உறுப்பினராகவே அவரை தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. இதுவும் இன்னும் நம்ம ஒரு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி போனோம்னா திரு விஜயகாந்த் அவர்களையும் இதே மாதிரி வசப்பாடினாங்க. ஆனால் இல்ல நாக்பூர் சொல்ல, ஆனா வசப்பாடினாங்க.
ஆனா அப்ப நாக்பூர் சொல்லல.
அவருடைய மண்டபத்தெல்லாம் வந்து இடிச்சாங்க, வேதனைப்பட்டு அறிக்கை விட்டாரு. ஆனால் அதுக்கு பிறகு ரெண்டாயிரத்தி பதினொன்னுல பால், அதாவது பழம் நழுவி பாலில் விழும்னு திரு கலைஞர் அவர்களே வந்து அறிக்கையெல்லாம் விட்டாரு, எதிர்பார்ப்பு கொடுத்தாங்க. அப்படிங்கும்போது திமுக உடைய ஆட்சி காலத்துல யார் வந்து அரசியல் தூங்கினாலும் அவங்களை ஏன் வந்து பாஜகவுடைய பி டீமாகவே பார்க்கப்படுது?
ரெண்டாயிரத்தி பதினாறுல அவர் கலைஞர் பழம் நழுவி பாலில் விழுகும் அப்படின்னு எதிர்பார்த்தாரு. தேமுதிக கூட்டணிக்கு வரும்னு எதிர்பார்த்தார். அவர் தனியாக மூணாவது தனி அமைச்சிட்டார். அது நடந்து முடிஞ்சு போன கதை. இதெல்லாம் நடந்து முடிஞ்சு போன கதை. விஜயகாந்தை யாரும் நாக்பூருடைய முகமா பார்க்கல பார்க்கல அப்ப எல்லாம் கிடையாது.
சொல்லல சொல்லல
இப்ப சமீப காலமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதினாலுக்கு பிறகு பாஜக ஆட்சிக்கு வந்த பிறகு பல மாநிலங்களில் இந்த மாதிரியே தான் உள்ள புகுந்து பல கட்சிகளை உருவாக்குறாங்க, பல கட்சிகளை உடைக்கிறாங்க, பல கட்சியை வளர்க்குறாங்க.
கமலஹாசன்.
அதான் சொல்ல வரேன். ஒவ்வொரு தேர்தல் நேரத்திலையும் ஒரு வேலையை செய்கிறாங்க. என்ன பண்றாங்கன்னா, அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ஸ்ட்ராங்கான கட்சியை உடைக்கிறது, அந்த ஸ்ட்ராங்கான கட்சியை பிளவுபடுத்தி அதுல இருந்து ஒரு கட்சியை உருவாக்குறது. அப்போ அங்கே இருக்கக்கூடிய செலிபிரிட்டியாக இருக்கக்கூடியவர் மக்கள் செல்வாக்குள்ள ஒருத்தரை நிப்பாட்டுறது. தமிழ்நாட்டிலே மூணு ஸ்டெப் எடுக்கிறாங்க.
ம்
ரஜினிகாந்தை வந்து அவங்க தான் இறக்குறாங்க. அவர் கடைசி நேரத்தில் மிஸ் ஆயிடுறாரு. அதிமுக திமுக அந்த பலமாக இருக்குது, இங்கே வந்து நம்ம செல்லுபடி ஆகாதுன்னு அவரே சொல்லிட்டார், ஓப்பனாக சொல்லிட்டு விலகிட்டார். அடுத்து அடுத்த ஆப்ஷன் இருக்கிறது யார்? கமல்ஹாசன். கமல்ஹாசன் இறக்குறாங்க. அந்த தேர்தலுக்கு மட்டும் தான் பயன்படுத்துவாங்க. இன்னைக்கு எழுதி வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கு பிறகு விஜய் முழு நேர சினிமா நடிகராக மாறிடுவார்.
ம் ம்
ஏன்னா விஜய்க்குமே தெரியும் தமிழால் ஜெயிக்க முடியாதுன்னு, விஜய் இயக்குறவர்களுக்குமே தெரியும் விஜயால் ஒன்றும் நிற்க முடியாதுன்னு.
ஆக அவர்களுக்கு தெரியும் இந்த தேர்தலில் அவர் இவர் இறக்கி விட்டது அந்த ஓட்டுகளை சிதறடிக்கிற வேலைதான். மீண்டும் மீண்டும் நம்ம திருப்பி உறுதியாக சொல்லலாம், விஜய்க்கு கொடுக்கப்பட்ட அஜெண்டா இஸ்லாமிய இளைஞர்கள் வாக்கும் தலித் இளைஞர்கள் வாக்கு மட்டும்தான். விஜய் அந்த போர்ஷனை தவிர வேற எங்கேயும் போகவே மாட்டார். பார்த்துருப்பீங்க,
பரந்தூர் விமான நிலையமுடைய அந்த இதுக்கு வந்து விவசாயிகளை போய் பார்த்தாரு, அது முஸ்லீம்ஸ் இல்லை, ஆனால் பொது பிரச்சனையில அங்க நின்று களமாடி இருக்கிறார். அப்படிங்கும்போது இது உங்களுடைய கூற்று.
அவர் மொத்தம் வெளியில போனதே மூணே மூணு விஷயத்துக்கு தான்.
ம்
அதுல ஒரு விஷயம் நோம்பு கஞ்சி குடிக்க போனாரு, ஒரு ஒரு விஷயம் பரந்தூருக்கு போனார், ஒன்னொன்னு எங்கேயோ போனார்னு நினைக்கிறேன். இப்ப என்னன்னா, கட்சி எதை நோக்கி ஒரு சின்னமா கொண்டு போறாங்க? பின்னாடி என்ன போட்டோ வச்சிருக்காரு? அம்பேத்கர் போட்டோ வச்சிருக்காரு, பெரியார் போட்டோ வச்சிருக்காரு, அஞ்சலி அம்மா போட்டோ வச்சிருக்காரு. ஓகேவா? இவருடைய டார்கெட் ஃபுல்லா அந்த சர்க்கிள்குள்ளேயே தான் இருக்கும், அது மீறி வெளியே போகாது. அப்ப தலித் இளைஞர்களை குறி வச்சு அம்பேத்கர் போட்டோ வச்சு அம்பேத்கரை பத்தி பேசுற அங்க அங்க அதை கவர் பண்றது. அப்ப இஸ்லாமிய இளைஞர்களை குறி வச்சு என்ன பண்றாருன்னா, இந்த மாதிரி கஞ்சி குடிக்கிறது, வகுப்படுக்கிறது, ஆர்ப்பாட்டம் பண்றது, போராட்டம் பண்றது, பக்கத்துலேயே புர்கா போட்டு ஒரு பொண்ணை உட்கார வச்சுக்கிறா. ஆரம்பத்துல இருந்து ஒரு செட் ப்ராப்பர்ட்டி மாதிரி ஒரு பொண்ணு உட்கார வச்சிருந்தா பாத்தீங்களா?
ம்
ஃபர்தா போட்டு ஒரு பொண்ணு உட்காந்துருக்கு. அது யாரு? அந்த கட்சியில என்ன பொறுப்புல இருக்கு?
வைக்க வச்சாலும் பேச்சு, வைக்காட்டாலும் பேச்சுன்னா.
இல்ல சொல்றேன், இவர் மற்ற தமிழ்நாட்டில் எத்தனையோ சமூக ரீதியான தலைவர்கள் இருக்காங்க.
ம்
ஏன் அவங்க பக்கம்லாம் அவங்க திரும்பல? ஏன் இத்தனை
இல்ல, பெரியாரை விட இங்க நம்ம யாரையும் வந்து பார்க்கணுமா?
நீங்க நீங்க அந்த ஒப்பீடு வேணாம்.
இல்ல அம்பேத்கரை விட இங்க? ம்
அவர் யாரை குறிவைக்கிறாருன்னு தான் நான் கேட்கிறேன். யார் பெருசு யார் சிறுசுங்கிறது விட்டுருங்க.
ம்
எல்லா தலைவர்களுமே சமூகத்திற்காக சுதந்திரத்துக்காக பாடுபட்ட தலைவர்கள் தான். இதுல யார் தா சுதந்திரத்துக்கு பாடுபட்ட தலைவர்களை நீங்க சாதி தலைவர் ஆக்கி வச்சிருக்காங்க தமிழ்நாட்டில். அது வேற விஷயம், அது ஒரு பெரிய அவலம், அதை விட்டுருங்க. பொதுவாக நாடு நல்லா இருக்கணும், நாடு ஆங்கிலேயர் இருந்து விடுபடணுன்றதுக்காக பாடுபட்ட தியாகிகளை, சுதந்திர போராட்ட தியாகிகளை இன்னைக்கு ஆள் ஆளுக்கு சாதியா பிரிச்சு வச்சு சாதி தலைவர் ஆக்கிட்டாங்க.
ம்
அவர்கள் அதுக்காக பாடுபடல, நாடு நல்லா இருக்கணும்னு பாடுபட்டவங்கள சாதி தலைவர் ஆக்கிட்டாங்க. அதை விட்டுருங்க, அது ரெண்டாவது, அது ஒரு பெரிய விஷயம். யாரை நோக்கி இவர் அரசியலை நடத்தி கொண்டு போறாருன்னு பார்க்கணும். யாரை நோக்கி போறாரு? பெரியாரை வை அம்பேத்கரை வைத்து அந்த தலித் இளைஞர்களை குறி வைக்கிறார். இந்த பக்கம் பக்கத்துல புர்கா போட்டுக்கிறாரு, ஒரு பொண்ணை நிக்க வச்சுக்கிறாரு, இல்லை அங்கே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவாக இருக்கிற மாதிரியான ஒரு ஒரு தோட்டத்தை செட் பண்றாரு. இப்ப இவர்களை நோக்கி போறாரு. இவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை ரெண்டு விதம். அந்த இளைஞர்கள் வாக்கை
இதே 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 விஷயத்த திமுக பண்ணா மட்டும் நம்ம எழுதுறோமே, அதாவது சிறுபான்மையர்களுடைய ஒரு ஆளுக்கு சீட்டு கொடுக்கணும்னு சொல்லி அப்துல்லா கொடுத்தாங்க, இப்போ வந்து சல்மா கொடுத்துருக்காங்க. இதை நம்ம புகழும் போது விஜய் அவர்கள் பக்கத்துல இப்போ ஒரு பெண்ணை, முஸ்லீம் பெண்ணை வச்சா அது மட்டும் செட் ப்ராப்பர்ட்டி நம்ம எப்படி சொல்ல முடியும்?
ஏங்க திமுக இன்னைக்கா கொடுக்குது?
ம்
திமுக கட்சியினுடைய பொருளாளராகவே ஒரு இஸ்லாமியர் தான் சாதிக் பாட்சான்னு.
இருந்தாரு. ஆமா,
திமுகவுக்கும் இஸ்லாமிய இயக்கங்களுக்கும் முஸ்லீம் லீக்குக்கும் மிக நீண்ட ஒரு வரலாறு இருக்கு, தெரியுமா உங்களுக்கு?
இல்ல நீங்க அதை புகழும் போது இன்னைக்கு விஜய் இன்னைக்கு தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு, பக்கத்துல ஒரு பெண்ணை வைக்கும்போது என்ன செயல்பாடு
எது அதுக்கு முன்னாடி உள்ள உங்க செயல்பாடெல்லாம் சந்தேகமா இருக்கே. உங்களுக்கு உங்க படத்துல என்ன மாதிரி காட்டுறீங்க? உங்க செயல்பாடு என்ன மாதிரி இருக்கு? சிஏ பிரச்சனை வந்துச்சு, நீங்க நடிகராக ஏதாவது குரல் கொடுத்துருக்கீங்களா?
கொடுத்துருக்காரு?
எங்க இப்ப கொடுத்துருக்காரு, இப்ப கொடுத்துருக்காரு.
சிஏக்கு வந்து ஆப்போசிட்டா தானே. ஆ
அப்ப எச்ச தமிழ்நாடு இந்தியாவே உச்சகட்டமா போராட்டம் நடந்துச்சு, எத்தனை சாய்குமார் போராட்டம் நடந்துச்சு. அப்ப நடிகரா இருந்தீங்கல்ல, ஒரு சமூக பொறுப்புள்ள நபரா இருந்தீங்கல்ல, அதை பத்தி ஏதாவது பேசியிருக்கீங்களா? ரொம்ப நாளைக்கு முன்னாடி இல்ல, மூணு வருஷத்துக்கு முன்னாடி சிஏ பிரச்சனை கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு.
இந்தியா முழுவதும் கொழுந்து விட்டு எரிஞ்சிச்சு. பலர் வீதிக்கு வந்து இறங்கி போராடினாங்க. தமிழ்நாட்டின் உச்சபட்ச நடிகராக இருந்த நீங்கள் அதை பற்றி அந்த நேரத்தில் பேசியிருக்கீங்களா? ஆதரவு கொடுத்துருக்கீங்களா? ரஜினிகாந்த் ஆதரவு கொடுத்தாரு. யாருக்கு? சிஏக்கு ஆதரவு கொடுத்தாரு.
ம்.
நீங்க ஏதாவது பேசியிருக்கீங்களா? உங்க கருத்து தான் சொல்லியிருக்கீங்களா? அது தவறான விஷயம், அந்த மக்கள் பக்கம் நான் நிற்கிறேன். இன்னைக்கு பேசுறீங்கல்ல, அன்னைக்கு நின்றுக்கணும். விஜயகாந்த் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இருந்து நிறைய பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்துருக்காரு. இலங்கை தமிழ் பிரச்சனை குரல் கொடுத்துருக்காரு, போராட்டம் பண்ணியிருக்காரு, ஆர்ப்பாட்டம் பண்ணியிருக்காரு.
இதே விஜயுமே இலங்கை பிரச்சனைக்கு போராட்டம் பண்ணியிருக்கிறாரு.
உண்ணாவிரதம். விஜய் விஜயகாந்தோட ஒப்பிடாதீங்க. விஜய் எம்ஜிஆரோட ஒப்பிட முடியாது.
இதே இதே விஜயகாந்த் இல சாரி இதே விஜய் வந்து இலங்கை பிரச்சனைக்கு போராடி இருக்கிறாரு ரெண்டாயிரத்தி ஏழுல. அதே போல வந்து தூத்துக்குடி துப்பாக்கி சூழல நேரடியாக போய் பாதிக்கப்பட்ட மக்களோட நின்னாரு. நீட் பிரச்சனையில அனிதாவுடைய உயிர் இழப்புக்கு பிறகு அன்றைக்கு மறுநாளே அவருடைய வீட்டுக்கு போனாரு. ஜல்லிக்கட்டு பிரச்சனையில நடிகர் சங்கம் போராட்டம் நடந்த அதே அன்னைக்கு மெரினா பீச்சுக்கு வந்து விஜய் வந்து மக்கள் ஆதரவு மக்கள்கிட்ட ஆதரவு கொடுத்தாரு. இவ்வளவு இது பண்ணதுக்கு அப்புறம் மீண்டும் மீண்டும் அவரை நம்ம வந்து பாஜகவுடைய D B team B team அப்படிங்கும்போது அது எந்த மனநிலைக்கு அவரை தள்ளும்?
எந்த மனநிலைக்கு தள்ளும் அப்படின்னா இனிமேலாவது திருந்துங்கன்னு தான் சொல்ல முடியும்.
ம்
நீங்க ஒரு வேடம் வேஷம் போடுறீங்க, உங்களுக்கு கொடுக்கப்பட்ட இதுக்கு வேஷத்துக்கு இப்போ அரசியல் கட்சியில் இறங்கியிருக்கீங்க அப்படின்னு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்றோம். இது வரைக்கும் இஸ்லாமியர்கள் மீது வராதவங்களுக்கு பாசம், பற்று, அன்பு இப்போ ஏன் வந்துச்சு? அவர்கள் வாழ்வாதாரமே போச்சு. சொந்த நாட்டில் அகதியாகிறதுக்கு ஒரு சட்டத்தை போட்டு வச்சிருந்தாங்க. இறங்கி வீதியில் இறங்கி போராடினாங்க. நீங்க கம்முன்னு தானே படுத்து கிடந்தீங்க, அப்ப ஏன் களத்துல வந்து நிக்கல?
ம் ஆனா இன்னைக்கு சொல்றாங்களே ரங்கநாத் மிஸ்ரா கமிஷன் பரிந்துரைக்கு ஏற்ப இல்ல இன்னைக்கு
இன்னைக்கு பேசுவார் சார். அரசியல் கட்சி ஆரம்பிச்ச பிறகு எல்லாரும் பேசத்தான் செய்வாங்க.
ம்
ஓட்டு வேணும், அரசியல் கட்சி ஆரம்பிச்சா பேச பேசதான் செய்வாங்க. பாஜக கூட பேசு நாளைக்கு தேர்தல் நேரத்தில். பாஜக தொப்பி போடுறது இல்லையா?
ம்
பாஜக கஞ்சி குடிக்கிறது இல்லையா? பாஜக உடனே வந்து இஸ்லாமியர்கள் பாதுகாப்பான கட்சி சொல்லிட முடியுமா? பாஜக வருஷம் வருஷம் இஃப்தார் கொண்டாடுறாங்க தெரியுமா உங்களுக்கு?
அது தெரியும்.
அப்புறம் பாஜக வந்து இஸ்லாமியர்கள் நெருக்கமான கட்சி சொல்லிட முடியுமா?
ம்
விஜய் அதே மாதிரி தான். விஜய் ஏறக்குறைய அதே மாதிரி தான். பாஜகவுடைய பி டீம் தான். தொப்பி போட்டாப்புல கஞ்சி குடிச்சாப்புல அவர் ஆதரவானவர்களா? இன்னைக்கு பாஜக எத்தனை எம்எல்ஏ எம்பி இருக்காங்க? முஸ்லீம் எம்பி எம்எல்ஏ எம்பிக்கள் இந்தியா முழுவதும் பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களில் எத்தனை முஸ்லீம் எம்எல்ஏ எம்பிகள் இருக்காங்க?
இல்ல
இல்லை இல்லை. ஆனால் அவங்க கஞ்சி குடிப்பாங்க, ஆனால் தொப்பி போடுவாங்க, இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தான் விஜய்.
ம்
அவருடைய உணர்வு ரீதியாக போராட்டங்கள் களத்தில் வந்திருக்கீங்களா? பேசியிருக்கீங்களா? இப்போ கட்சி ஆரம்பிச்சப்ப நான் உங்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறேன்னு ஒரு வழக்கு போட்டிருக்கீங்க.
சரி, பா அது பாதுகாப்பா இருக்கிறாங்கும் போது இப்ப நம்ம வந்து சைலண்டா இருந்துட்டு அவருடைய மூவை பார்த்துட்டு நம்ம விமர்சனம் பண்ணலாம்ல.
என்ன மூவே இல்லையே.
இல்ல இப்ப வக்பு திருத்த சட்டத்துக்கு வழக்கு போட்டிருக்கிறாரு. இப்போ சிஏஏக்கு வந்து முஸ்லீம் சமூகத்தோட இருப்பேன்னு சொல்லி இருக்காருங்கும் போது இப்ப இந்த மூவெல்லாம் நம்ம விமர்சனம் பண்ணலாமா?
அது விமர்சனம் பண்ணானா என்ன விமர்சனம் பண்றாங்க? இவருடைய செயல்பாடுகள் அப்படி இருக்குன்னு சந்தேகம் தானே சொல்றோம். சந்தேகத்தை கேட்கறது என்ன தவறு இருக்கு?
எந்த சந்தேகம்?
இவர் பாஜகவோட பி டீமா இருக்காரு. பாஜகவை கடுமையாக விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறார். பாஜக சொல்ல செய்யக்கூடிய எந்த விஷயத்துக்கும் பெருசாக விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு. அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டேங்கிறாரு. இவருடைய ஒரே நோக்கம் திமுகவை தான் விமர்சனம் பண்றதா இருக்கு. அவருடைய அரசியலை பார்க்குற எல்லாருக்கும் தெரியும் பாஜகவை எந்த மாதிரி ஹேண்டில் பண்றாரு, திமு அதிமுக இந்த மாதிரி ஹேண்டில் பண்றாரு, திமுக எந்த மாதிரி ஹேண்டில் பண்றாரு. அவருடைய முழு முழு கார்னரே வந்து திமுக நோக்க கார்னர் பண்றதா இருக்கு. பாஜக எதிர்த்து ஆராட்டம் ஆர்ப்பாட்டம் போராட்டம் தமிழக வெற்றி கழகம் ஆரம்பிச்சதுல இருந்து இப்போ வரைக்கும் வீதியில் இறங்கி பாஜகவிற்கு எதிராக ஒரு பெரிய ஆர்ப்பாட்டம் போராட்டத்தை தமிழகம் ஸ்தம்பித்து போயிருக்கிற மாதிரி நடத்திருக்காங்களா?
ம்
அதில் விஜய் கலந்துருக்கிறாரா?
அப்புறம் சந்தேகம் வராமல் என்ன என்ன வரும் அவர் மேல? சந்தேகம் வரத்தான் செய்யும்.
ஆனா திரு சீமான் அவர்கள் எண்ணற்ற போராட்டங்கள் பாஜகவுக்கு எதிராக நடத்தியிருக்கிறாரு. எல்லா பிரச்சனைகளையும் முஸ்லீம் சமூகத்தோடு நின்றுருக்காரு. ஆனா இன்னைக்கு அவரை வந்து பாஜகவுடைய பி டீம் தானே சொல்றோம். ஆனா திரு விஜய் அவர்கள் செய்யல அப்படிங்கிறதுக்காக நாங்க பாஜகவுடைய டி பி டீம்ங்கிறீங்க.
இல்லை, நீங்க நீங்க சீமானை விட்டுருங்க, அவர் ஒரு அரசியல் வேற, அவர் அரசியல் நிலைப்பாடு மாறிக்கிட்டே இருக்கும்.
சீமானை மட்டும் அவர் செஞ்சா மட்டும் ம் ம்
ஆரம்பத்தில் வந்து அவர் அரசியல் வேற, இப்ப இருக்கிற அரசியல் வேற. இன்னைக்கு வந்து எங்க இருந்து நிற்கிறார்? முதல்ல கருப்பு சட்டை போட்டார், அப்புறம் சிவப்பு சட்டை போட்டாரு, அவர் கடவுள் முறை பேசினாரு, அப்புறம் வந்து முருகன் முப்பாட்டன்னாரு. இன்னைக்கு வந்து எங்கேயோ நிற்கிறார். அவர் அரசியல் வேறுபாடு வேற, அதை விட்டுருங்க நீங்க.
ம் ஆனால் ஆனால் நீங்க சொன்னது மாதிரி இல்ல இல்ல
அதை விஜயை மட்டும் பேச விமர்சனத்துக்கு எடுத்துங்க. விஜய் புதுசாக கட்சி ஆரம்பித்தவர், ஒரு தேர்தலை கூட சந்திக்காதவர், களத்துக்கே வராதவர்.
இல்ல நான் எதுக்கு மாறி மாறி கேட்கிறேன்னா, சிஏ போராட்டத்துக்கு திரு சீமான் வந்தாரு, வக்குபுக்கு எதிராக நிக்கிறாரு. இன்னும் முஸ்லிம் உடைய பிரச்சனைகளுக்கு பல பிரச்சனைகளுக்கு களத்துல நின்றுருக்காரு, போராட்டம் நடத்தியிருக்கிறாரு, வழக்கு வாங்கியிருக்கிறாரு. அப்படிங்கும்போது அதை செய்யக்கூடிய சீமானை நம்ம பி டீம்னு தான் சொல்றோம். எதுவுமே செய்யல விஜய் அப்படின்னு சொல்ல பி டீமுங்கிற மாதிரி.
அதுக்காகத்தான் அவருக்கு அதுக்காகத்தான் எட்டு சதவீதம் வாங்கியிருக்காரு, வாக்கு வாங்கியிருக்காரு, களத்தில் நிற்கிறார், வழக்கு வாங்கியிருக்கிறாரு, போராடுறாரு.
ம்
அதுக்கு மேலே ஒரு இளைஞர் கூட்டம் இருக்கு, இஸ்லாமியர்கள் இருக்காங்க. அவர் பி டீமா சி டீமாங்கிறதெல்லாம்
சிறுபான்மையர்களோட வந்து போராட்ட களத்தில் நின்னால் வாக்கு சதவீதம் வாங்கிடலாம்.
களத்து நிற்கணுங்க, அதானே பிரச்சனை. உயிர் போய்கிட்டு இருக்கு, அவங்க கூட வந்து நிற்கிறத விட்டு போட்டு நீங்க அறிக்கை கொடுத்துட்டு மொட்டை மாடியில் படுத்து கிடப்பீங்களா?
அப்ப சீமான் உடைய களம்ங்கிறத நீங்க எடுத்துக்கிறீங்களா?
சீமான் அரசியல் வேறு, சீமான் அரசியல் வேறு, அதை விட்டுருங்க.
ம்
நான் விஜய் அரசியல் மட்டும் பேசுவோம். சீமான் வந்து களத்தில் நிற்கிறாரு, கிட்டத்தட்ட பத்து வருஷமா கட்சி நடத்திட்டு இருக்காரு, பல போராட்ட ஆர்ப்பாட்டங்கள் பண்ணியிருக்காரு, யாருடைய கூட்டணிங்கிறது ஸ்டடியா நிற்கிறாரு. உங்களோட நிலைப்பாடு என்ன? அதிமுக கூட கூட்டணிங்கிறீங்க, இப்போ என் தலைமையில கூட்டணிங்கிறீங்க, நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் பங்கு தருவோம்ன்றீங்க, திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகா மட்டும் கூப்பிடுறீங்க, ஏன் திமுக கூட்டணி மற்ற கட்சியை ஏன் கூப்பிட மாட்டேங்கிறீங்க? வீட்டு விட்டு வெளியே வர மாட்டேங்கிறீங்க, வீட்டுக்குள்ள உட்காந்து அறிக்கை கொடுக்குறீங்க, போராட்ட களத்துக்கு வர மாட்டீங்க, அதிமுக விமர்சனம் பண்ண மாட்டீங்க, பாஜக பெருசாக விமர்சனம் பண்ண மாட்டீங்க, அதிமுக பாஜக எதிர்த்து போராட்ட ஆர்ப்பாட்டம் பண்ண மாட்டீங்க. இவ்வளோ கட்சியாக இருக்கிறப்ப உங்களை வந்து பி டீம்னு சொல்லாம நீங்க வந்து உங்களை வந்து தட்டில் வச்சா கொஞ்சம் வாங்க வெட்ட வெளிச்சமா தெரியுது பாஜகவினுடைய பி டீம் தான். இதுக்கு நான் சொன்ன இத்தனை விஷயங்களுக்கு பிறகும் இல்லை பாஜகவுக்கு டிவிகேக்கு சம்மந்தம் இல்லை, tvk ஒரு தன்னிச்சையான ஒரு கட்சி, ஒரு எழுச்சியான ஒரு இளைஞர், ஒரு தமிழ்நாட்டை மாற்ற போறாரு, தமிழ்நாட்டை தலைகீழாக மாற்றி நிப்பாட்டிடுவாரு, சரிந்துமான பொருளாதாரத்தை நிப்பாட்டுவார், வேலைவாய்ப்பை தூக்கி நிப்பாட்டுவாரு, ஜிடிபியில் உயர்த்திடுவாரு. இதெல்லாம் நான் சொன்னதெல்லாம் அவருக்கு முதல்ல புரியுமானே தெரியல, அதெல்லாம் என்னன்னு கூட தெரியாது. இது இவ்வளவு பிரச்சனை இருக்கு. அரசியலுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. ஒரு பொண்ணுலாம் பேசுது அஞ்சு வருஷம் எங்களை கொடுத்து பாருங்கன்னு. அஞ்சு வருஷங்கிறது சாதாரண விஷயமா? இந்தியாவில் ரெண்டாவது ஜிடிபியில் இருக்கக்கூடிய ஒரு மாநிலத்தை எங்கள்கிட்ட கொடுங்கன்னு போற போல ஒரு கும்மியாடுற ஒரு பொண்ணு இப்போ பேசிட்டு போகுது. அப்போ இவர்களுடைய அரசியல் புரிதல் அவ்வளவுதான். அப்போ விஜய் பி டீம் அப்படிங்கிறதுல சந்தேகமே கிடையாது.
ம்
ராஜ்மோகன் போன்றவர்கள் பாவங்க, இப்போ ஏதோ ஒரு பதவியில் இருக்கிறாரு, பதவியை காப்பாற்றிக்கிறதுக்காக எழுதி கொடுத்தா ஒப்பிச்சுட்டு போறாரு, அவ்வளவுதான்.
உங்களுடைய நேரத்தையும் கருத்துக்களையும் பகிர்ந்து கொண்டதுக்கு ரொம்ப நன்றி.